எத்தனை எழுத்து சொல் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க?
ஐந்து.
ஐந்து எழுத்து சொல். நிறைய அணிகள், பல அணிகள் இந்த சுற்றில் தடுமாறுகிறார்கள். நீங்க அதை எப்படி கையாள போறீங்கன்றதை நாங்க பார்க்க போறோம். எவ்வளவு பயிற்சிகள் எடுத்து வந்திருக்கிறீர்கள் என்பதை அது எங்களுக்கு காட்டும். தொடங்கலாமா? முதல் சொல்லுக்கான முதல் எழுத்து குறிப்பாக வருகிறது.
உணவகம்.
உணவகம்.
உரிவகம்.
ஆ?
உரிவகம்.
என்னம்மா?
உரிவகம்.
உரிவகம். இப்போதைக்கு நான் இதுக்கு மதிப்பெண்கள் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இப்போ ஒரு சொல்லை கண்டுபிடிக்கிறதுக்காக பொருளற்ற சொற்களை எல்லாம் எல்லாம் சொல்ல தொடங்கினான்னா அது எல்லை இல்லாமல் போயிடும். இப்போ நீங்கள் உரிவகம்னு சொன்னது என்ன சொல், அதற்கு பொருள் என்ன?
ரா வரிசை ஏதாவது வரும்னு சொன்னேன்.
ஏதாவது வருன்றதுக்காக நீங்கள் ஒரு சொல்லை உருவாக்கி இருக்கிறீங்க. தொல்காப்பியர் கூட எந்த சொல்லையும் உருவாக்குன மாதிரி எனக்கு தெரியல. அவர் இருந்த சொல்லை தான் எடுத்து தொகுத்தாரு. அப்படி நம்ம தமிழை அப்படி கையாள முடியாது, அதனால மன்னிக்கணும். ஏன் காரணம் உங்களுக்கு புரியுது இல்லையா? சரி, அடுத்த சொல்லுக்கு போகலாமா? உங்களுக்கான குறிப்பை திரையில பாருங்க. அடுத்த சொல்
அறிவிப்பு.
அறிவிப்பு. நல்ல சொல். உங்க தோழியரை கேட்போமா? மற்றவர்கள்
அடிப்படை.
அடிப்படை அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆ சரி, உங்களுக்கான இறுதி வாய்ப்பு. மூன்றாவது சொல்லுக்கான முயற்சி.
கால நேரம்.
கால நேரம். நல்ல சொல்.
கார்மேகம்.
கார் மேகம். எட்டு மதிப்பெண்கள்.